ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கணவனே கண்கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இந்த மாதிரியான பேச்சு வழக்குகள் நம்மளுடைய தமிழர் பண்பாட்டு வரலாற்றுல வந்துட்டு இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. திருமணமான பெண்கள் அனைவருமே தன்னுடைய
கணவர் நலமோட இருக்கணும், தான் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு அனைத்து பெண்களும் நினைக்கிறது கூட தீர்க்க சுமங்கலி வரம் பெறதுக்கு பல விரதங்களை வந்து மேற்கொண்டாலும் அதுல முதன்மையானதாக போற்றப்படுவது காரடையான் நோன்பு. யமதர்மனிடமே போராடி தன்னுடைய கணவனின் உயிரை சாவித்திரி மீட்டு வந்த நாளதான் நாம காரடையான் நோன்பா வந்து கொண்டாடிட்டு வர்றோம்.
இந்த வருடத்துக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான
காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லப்படுற சாவித்திரி விரதம் என்ன நாளுல வருது, விரதம் கடைபிடிக்க வேண்டிய நேரம், விரதம் கடைபிடிக்கும் முறை, மஞ்சள் சரடு அணிய வேண்டிய நேரம், மஞ்சள் சரடு அணியும் போது நாம சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த விரதம் உருவானதுக்கு பின்னாடி சொல்லப்படுற சத்தியவான் சாவித்திரி கதை இப்படின்ற பல தகவலை இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுவதுமா வந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை காமாட்சி அம்மனை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
மாதவம் ஏற்ற என் காமாட்சி தாயே, ஆதி காமாட்சி.
காரடையான் நோன்பு அப்படின்றது காமாட்சி அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்யறது. மிகவும் சக்தி வாய்ந்ததா கருதப்படும் இந்த விரதத்தை பெண்கள் அனைவருமே வந்து கடைபிடிக்கணும். இந்த விரதம் வந்து கடைபிடிக்கிறதுனால காமாட்சி அம்மனுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. காரடையான் நோம்பிருந்து அணிந்து கொள்கின்ற அந்த மஞ்சள் கயிறானது பாசிப்படுகிற அளவுக்கு பழையதானாலும் கூட கழுத்திலேயே நிலைத்திருக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த நோன்பால பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர் அப்படின்னு சொல்லப்படுது. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக பெண்கள் இருக்கும் விரதம் தான் காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு, சாவித்திரி விரதம், கௌரி விரதம், காமாட்சி விரதம், மாங்கல்ய நோன்பு அப்படின்னு பல பெயர்களாலும் இந்த விரதம் வந்து குறிப்பிடப்படுது. கணவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்றதுக்காக திருமணமான பெண்கள் மேற்கொள்ளும் விரதங்கள்ல ஒண்ணுதான் இந்த காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை, அதாவது சத்தியவான் சாவித்திரி கதை என்ன, அதை நம்ம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம சொன்னதுமே நம்ம அனைவருடைய நினைவுக்கும் வருவது சத்தியவான் சாவித்திரியோட கதை தான். கதையை பத்தி நம்ம இப்ப வந்து சுருக்கமா வந்து தெரிஞ்சுக்கலாம். இளவரசியான சாவித்திரி பக்கத்து நாட்டு இளவரசனான சத்தியவான காதலித்து திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு திருமணம் நடைபெற்ற கொஞ்ச காலத்திலேயே சத்தியவானுடைய தாய் தந்தைக்கு கண் பார்வை வந்து போயிடுது. அவங்களுடைய நாடும் அவங்கள கைவிட்டு போயிடுது. காட்டுல இதனால அவங்க நாலு பேரும் எங்க போறாங்க அப்படின்னா காட்டுக்கு போறாங்க. காட்டுல தன் கணவரோட வசிக்கக்கூடிய சாவித்திரிக்கு தன்னுடைய கணவர் சத்தியவான் கொஞ்ச நாள்லயே வந்து உயிரிழக்க போகிறார் அப்படின்ற விவரமும் வந்து தெரிய வருது. இதனால வந்து சாவித்திரி மனமுடைந்து லோக மாதாவான காமாட்சி அம்மனை நினைத்து சாவித்திரி விரதம் வந்து இருக்க துவங்குறாங்க. காட்டுல கிடைச்ச பொருள்களை வச்சு அம்மனுக்கு நைவேத்தியம் தயாரித்து படைத்து பூஜையும் செஞ்சுட்டு வராங்க.
சத்தியவான் உயிரிழக்கக்கூடிய அந்த நாள், அதாவது சத்தியவானுடைய உயிர் போகக்கூடிய அந்த நாளும் வந்துட்டு வருது. அன்னைக்கும் சாவித்திரி வந்து பூஜை வந்து பண்றாங்க. அப்போ யமதர்ம ராஜா வந்து சத்தியவானுடைய உயிரை வந்து எடுக்க வர்றாரு. யமதர்ம ராஜா வந்து சத்தியவானுடைய உயிரை வந்து எடுத்துட்டு போறாரு. அவரை தடுத்து நிறுத்தி தன்னுடைய கணவரோட உயிரை திருப்பி தர யமனுக்கிட்ட மன்றாடுறாங்க சாவித்திரி. ஒரு சாதாரண மானிட பெண்ணோட கண்ணுக்கு தான் எப்படி தெரிகிறேன் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து யமதர்மனுக்கு வந்துட்டு வருது. ஒருவேளை இவள் வந்து தெய்வ சக்தி படைத்த பெண்ணா இருக்குமோ அப்படின்னு நினைத்து அவள் கேட்கிற கேள்விக்கு பதிலும் கொடுக்க துவங்குறாரு யமதர்மன். அவங்க பேசிக்கிட்டு இருந்த அந்த பேச்சுவார்த்தை கொஞ்ச நேரத்துல அப்படியே வாக்குவாதமா வந்து மாறுது. யமதர்மன் வந்து யமலோகம் நோக்கி போறாரு. சாவித்திரியும் யமன் பின்னாடியே யமலோகத்துக்கு வந்து போறாங்க. பெண்ணால தனது பூத உடலோட எப்படி யமலோகம் வரைக்கும் வர முடியும் அப்படின்னு யமனுக்கு தாங்க முடியாத ஒரு ஆச்சரியம். இருந்தாலும் தான் எடுத்த உயிரை ஒருபோதும் திருப்பி தர மாட்டேன் அப்படின்னு யமன் வந்து அந்த பெண்ணுகிட்ட உறுதியா வந்து சொல்லிடுறாரு. ஆனா சாவித்திரியும் யமனை வந்து விடுவதா கிடையாது. இறுதியா யமலோக வாசலுக்கே போன யமன் வந்து அதுக்கு மேல சாவித்திரிய யமலோகத்துக்கு உள்ள நீ வர முடியாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தி நீ திரும்பி போயிடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி உனக்கு ஏதாவது வரம் வேணும் அப்படின்னா கணவரோட உயிரை வந்து திருப்பி தர வேண்டும், அதை தவிர வேறு என்ன வரம் வேணும்னாலும் கேட்டுக்கோ, நான் வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு யமன். உடனே சாவித்திரி தயங்காம உடனே ஒரு வரத்தை வந்து கேக்குறாங்க. சுவாமி, நான் வந்து பதிவிரதை, அதனால எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. என்னுடைய மாமனார் மாமியாருக்கு இழந்த கண் பார்வை வேணும், இழந்த நாடும் எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு பல வரங்களை வந்து கேக்குறா வந்து சாவித்திரி. யமனும் அனைத்து வரங்களையும் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமலோகத்துக்கு போக போற அந்த சமயத்துல மறுபடியும் யமனை வந்து தடுத்து நிறுத்துறா சாவித்திரி. நீ கேட்ட எல்லா வரத்தையும் தான் நான் கொடுத்துட்டேனே, இன்னுமா ஏமா என்னை தடுக்கிற அப்படின்னு கேக்குறாரு யமன். அதுக்கு சாவித்திரி வந்து சொல்றாங்க, நான் கேட்ட வரத்துல பாதியை தான் நீங்க கொடுத்திருக்கீங்க, இன்னும் மீதியை வந்து தரலையே. யமதர்ம ராஜாவான நீங்களே தர்மத்தை வந்து தவறலாமா, கொடுத்த வாக்க மீறலாமா அப்படின்னு யமனையே மடக்கி கேள்வி கேட்கிறா சாவித்திரி. அப்பதான் வந்து யமனுக்கு யோசனை வந்துட்டு வருது. தான் பதிவிரதை, அதனால தனக்கு குழந்தை வேண்டும் அப்படின்னு சாவித்திரி கேட்டது கணவருடைய உயிரை மீட்பதற்காக தந்திரமா தன்னுக்கிட்ட வரத்தை பெற்ற சாவித்திரியோட மதிநுட்பத்தையும் கணவர் மீது அவள் கொண்ட தீராத பக்தியையும் இணைந்து சத்தியவானோட உயிரை திருப்பி கொடுக்கிறாரு யமன். இப்படி யமனோட போராடி தன்னுடைய கணவரின் உயிரை சாவித்திரி மீட்ட அந்த நாளதான் காரடையான் நோம்பா நாம கொண்டாடிட்டு வர்றோம். இதுதான் காரடையான் நோன்பு உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சத்தியவான் சாவித்திரி கதை.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த காரடையான் நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த நாள்ல வருது, எப்படி விரதம் இருந்து எப்படி நாம வழிபாடு செய்யணும், எப்போ வந்து விரதத்தை துவங்கி எந்த நேரத்துல விரதத்தை வந்து நம்ம வந்து நிறைவு பண்ணணும், தாலிச்சரடு மாற்றிக்கிறதுக்கு நல்ல நேரம் என்ன, அது குறித்த தகவலையும் நாம இப்ப வந்து பார்க்கலாம். மாசி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்கள்ல ஒண்ணுதான் இந்த காரடையான் நோன்பு. இந்த நோன்பு பொதுவா மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கக்கூடிய நாளன்னைக்கு தான் கடைபிடிக்கப்படும். தமிழகம் மட்டுமல்லாம இந்திய மாநிலங்கள் சிலவற்றிலும் அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா
இந்த மாதிரி உள்ள நாடுகளிலும் பெண்கள் இந்த நோன்பை வந்து கடைபிடிக்கிறதுண்டு. இந்த வருடம் மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட இருக்கு. மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க இருக்கிறதுனால மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுது. இந்த நாள்ல திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக்கிட்டு தாலி சரடு வந்து மாற்றிப்பாங்க. திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை வந்து அமையணும், மனதுக்கு பிடித்தவரே கணவரா வந்து அமையணும், சத்தியவான் சாவித்திரி போல நீண்ட காலம் இணைப்பிரியாத வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு கைகள்ல மஞ்சள் நிற கயிறு கட்டிக்கிட்டும் விரதம் வந்து கடைபிடிப்பாங்க. காரடையான் நோன்பு அன்னைக்கு காலையில சூரிய உதயம் வந்து துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். இந்த காரடையான் நோன்பு வழிபாட்டை பௌர்ணமி திதி இருக்கும்போது செய்யணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க மார்ச் பதினாலாம் தேதி காலையிலேயே வந்து பூஜை செய்து தாலி சரடு அல்லது நோன்பு கயிறை வந்து கட்டிக்கணும். ஏன்னா நமக்கு பௌர்ணமி திதியானது மார்ச் பதிமூணாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு வந்து துவங்கி மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதனால அந்த நேரத்துல, அதாவது காலை நேரத்திலேயே நாம பூஜை வந்து செய்து முடிச்சுட்டு அந்த தாலிச்சரடையும் கட்டிக்கணும். ஆனா இந்த வருடம் இந்த மார்ச் பதினாலாம் தேதி அன்று நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர கிரகணமும் நிகழ இருக்கு. பொதுவா காரடையான் நோன்பு அப்படின்றது காலையில சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரைக்கும் கடைபிடிக்க வேண்டிய விரதம். அதனால மார்ச் பதினாலாம் தேதி அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சூரிய உதய நேரமான காலை ஆறு மணி நாற்பது நிமிஷத்துக்கு விரதத்தை வந்து துவங்கிடணும். அதே மாதிரி மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு மணி முப்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். ஆனா நோம்பு முகூர்த்தமான மாலை ஐந்தரை மணிக்கு மேல ஆறு மணிக்கு உள்ளாக நோம்பு சரடு இல்லைன்னா தாலி சரடு வந்து மாட்டிக்கிட்டு பூஜை செய்து நாம வந்து வேண்டிக்கலாம். மார்ச் பதினாலாம் தேதி பௌர்ணமியோட கிரகணமும் சேர்ந்து வர்றதுனால கிரகண நேரம் முடிந்ததும் இந்த வழிபாடு செய்வது சிறப்பாகவும் வந்து சொல்லப்படுது. காலை நேரத்தை தவற விட்டவங்க நீங்க மாலை நேரத்துல நோன்பு சரடு வந்து மாற்றி பூஜை வந்து செய்துக்கலாம். நீங்க காலை நேரத்துல பூஜை செய்து தாலி சரடு மாற்ற போறீங்க அப்படின்னா அதற்கான நல்ல நேரம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இந்த நேரத்துல நீங்க பூஜை செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை ஒன்பதரை மணி முதல் பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள நீங்க பூஜை செய்துக்கலாம். அடுத்ததா தாலி சரடு காலை நேரத்துல மாற்ற நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஏழு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் தாலி சரடு வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி காலை ஒன்பதரை மணி முதல் பத்தேகால் மணி வரைக்கும் நீங்க தாலி சரடு மாற்றுவதும் மஞ்சள் கயிறு கட்டுவதும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். இது வந்து காலை நேரம். மாலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்பே குறிப்பிட்டது போல மாலை ஐந்தரை மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாடுகளை வந்து செய்துக்கலாம்.
யாரெல்லாம் இந்த விரதம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அனைவரும் கண்டிப்பா இருக்க வேண்டிய விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு விரதம். திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், திருமணம் ஆகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் அப்படின்றதுக்காகவும் காரடையான் நோன்பு இருக்கிறது வந்துட்டு வழக்கம். இந்த விரதம் எந்த முறையில கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதிகாலையில எழுந்து நீராடி வீட்டுல காமாட்சி படம் இருக்குது அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படம் இருந்தாலும் சரி, அந்த அம்மன் படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு
அதுக்கள் வந்து பூக்கள் சூட்டி நாம வழிபாடு வந்து பண்ணணும். காலையிலிருந்து நாம உபவாசமா இருந்து எதுவும் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிறது வந்து சிறப்பு. அப்படி இருக்க முடியாதவங்க பால் பழம் ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கலாம். இருக்க முடிஞ்சவங்க முழுவதுமா உபவாசம், அதாவது விரதம் இருக்கிறது தான் வந்து மிகவும் வந்து சிறப்பு. அம்பாள் படத்துக்கு முன்னாடி வெற்றிலை பாக்கு மஞ்சள் சரடு வைத்து வழிபாடு வந்து செய்யணும். காமாட்சி விருத்தம் பாடி நாம வழிபாடு வந்து செய்யணும். நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் சரடுல இரண்டு மல்லிகை பூ அல்லது ஏதாவது ஒரு பூ எடுத்து நாம கட்டி வந்து வைக்கணும். அதை வந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு வந்து செய்யணும். அந்த கயிறை கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கணவருடைய கையால நம்ம கழுத்துல வந்து கட்டிக்கணும். இப்ப கணவர் வந்து வெளியூர் போயிருக்கிறாரு அப்படின்னு இருக்காங்க, திருமணமாகாத பெண்களா இருந்தீங்க அப்படின்னா வீட்டில இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி உங்க கழுத்திலோ அல்லது கையிலோ அந்த கயிறை வந்து நீங்க வந்து கட்டிக்கலாம். இந்த நாளில் நம்ம தாலி சரடும் வந்து மாற்றிக்கலாம், மிகவும் வந்து நல்லது. நோம்புக்காக கட்டின அந்த மஞ்சள் சரடை எப்ப வந்து கலட்டணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நாட்கள் கழித்து நம்ம வந்து கலட்டிடலாம். இன்றைய தினம் படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா கார அடை, இனிப்பு அடை செய்து வந்து படைக்கலாம். அதோடு உருகாத நிலையில இருக்கக்கூடிய வெண்ணெய் இதை வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமா வந்து படைக்கணும். இப்படி மஞ்சள் சரடு வந்து அணுகிறப்போ நாம சொல்ல வேண்டிய மந்திரம், உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். சரடு கட்டிக்கிறப்போ நாம சொல்ல வேண்டிய சமஸ்கிருத ஸ்லோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோரம் கிருக்னாமி சுபகே ஷஹாரித்ரம் தரம் யகம் பர்துராயுஷ சித்தியர்த்தம் சுப்ரீத பவ சர்வதா. இந்த ரெண்டு ஸ்லோகங்களையும் சொல்லிட்டு நீங்க சரடு வந்து கட்டிக்கிறப்ப வந்து சரடு வந்து கட்டிக்கலாம். யமனிடமே போராடி தன்னுடைய கணவன் உயிரை வந்து சாவித்திரி மீட்ட இந்த நன்னாளில் அனைத்து பெண்களும் வந்து விரதம் இருந்து கணவனுடைய ஆயுளுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். தீர்க்க சுமங்கலி யோகம் பெறறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருத்தாச்சலத்துல இருக்கிற விருத்தாம்பல் சமேத விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் வந்து சிறந்த பரிகார ஸ்தலம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மையும் அப்பனும் வயோதியர்களா, அதாவது வயதானவர்களா அருள் பாலிப்பது வந்து சிறப்பு. தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்னா சுக்ரனோட அனுகிரகம் ரொம்பவே வந்து முக்கியம். அதனால பெண்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கணவரோடு சேர்ந்து சுக்கிரஸ்தலமான ஸ்ரீ ரங்கநாச்சியார வழிபாடு செய்யறது அப்படின்றது மாங்கல்ய தோஷத்தை வந்து போக்கி தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது.
காரடையான் நோன்பு கடைபிடிக்கக்கூடிய வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில விளக்கேற்றி வைத்து அம்பால வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் குங்குமம் வாங்கி கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இதுவும் காரடையான் நோன்பு இருந்த பலனை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். இந்த முறையில காரடையான் நோன்பு அன்று பெண்கள் விரதமிருந்து வழிபட்டா அவர்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவர் அமைவார் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த நாளில் அனைவரும் வந்து விரதம் இருந்து அன்னை காமாட்சியை வந்து வழிபட்டு தீர்க்க சுமங்கலி வரம் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.